மனத்துயர் மிகுந்த மனிதனுக்காக kannadhasan எழுதியது. காலமகள் கண் திறப்பாள் சின்னையா, நாம் கண்கலங்கி கவலைப்பட்டு என்னையா. காலமகள் கண் திறப்பாள் சின்னையா, நாம் கண்கலங்கி கவலைப்பட்டு என்னையா. நாலு பக்கம் வாசலுண்டு சின்னையா, நாலு பக்கம் வாசலுண்டு சின்னையா, அதில் நமக்கு ஒரு வழி இல்லையா என்னையா, அதில் நமக்கு ஒரு வழி இல்லையா என்னையா. சின்ன சின்ன துன்பமெல்லாம் என்ன என்ன கூடுமடா, சின்ன சின்ன துன்பமெல்லாம் என்ன என்ன கூடுமடா. ஆவதெல்லாம் ஆகட்டுமே அமைதி கொள்ளடா, ஆவதெல்லாம் ஆகட்டுமே அமைதி கொள்ளடா. ஒரு பொழுதில் இன்பம் வரும், மறுபொழுதில் துன்பம் வரும், ஒரு பொழுதில் இன்பம் வரும், மறுபொழுதில் துன்பம் வரும். இருளினிலும் வழி தெரியும் ஏக்கமேனடா, இருளினிலும் வழி தெரியும் ஏக்கமேனடா. தம்பி தூக்கம் கொள்ளடா, தம்பி தூக்கம் கொள்ளடா. கள்ளிருக்கும் தேரைக்கெல்லாம் கருணை தந்த தெய்வம், கள்ளிருக்கும் தேரைக்கெல்லாம் கருணை தந்த தெய்வம், கனியிருக்கும் வண்டுக்கெல்லாம் துணையிருந்த தெய்வம், கனியிருக்கும் வண்டுக்கெல்லாம் துணையிருந்த தெய்வம். நெல்லுக்குள்ளே மணியை நெருப்பினிலே ஒளியை, நெல்லுக்குள்ளே மணியை நெருப்பினிலே ஒளியை, முள்ளுக்குள்ளே வைத்த தெய்வம் உனக்கு இல்லையா தம்பி, நமக்கு இல்லையா தம்பி, நமக்கு இல்லையா. காலமகள் கண் திறப்பாள் சின்னையா, நாம் கண் கலங்கி கவலைப்பட்டு என்னையா.